வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். ஒரு நாட்டுக்கு தேவையானது நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு பசியும் ஓவா பிணையும் சிறு பகையும் சேராது எழுவது நாடுன்னு சொல்லியிருக்கோம். இது மாதிரி என்னென்னலாம் நாட்டுக்கு தேவை, நல்ல வேந்தர் இருக்கணும், நல்ல குடிமக்கள் இருக்கணும், இதெல்லாம் சொல்லியிருக்கோம். இதை தவிர சுற்றி உள்ள நாடுகள் அவங்களோட நல்ல உறவு வச்சுக்கணும், அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து அமெரிக்க ஐக்கிய நாடுகளுக்கும் கனடாவுக்கு இடையில லேண்ட் பார்டர் அப்படின்னு சொல்றது வந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் கூட இருக்கலாம். ஆனா அதுக்கு இடையில ஒரு வேலியே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு நாடுகளும் வந்து பகை உணர்வு இல்லாமல் இருக்கிறதுனால டிஃபென்ஸுக்குன்னு சொல்லி, பாதுகாப்புக்குன்னு சொல்லி அதிகமாக தன்னுடைய உள்நாட்டு பாதுகாப்புக்குன்னு அதிகமாக செலவழிக்க வேண்டிய தேவை இல்லாமல் இருக்கு. பக்கத்தில் உள்ளவங்க வந்து படையெடுப்பாங்கிற பயம் இல்லாமல் இருக்கு. அமெரிக்காவுக்கும் இருக்கு, கனடாவுக்கும் இருக்கு. அந்த மாதிரி வந்து பல நாடுகள் இருக்காங்க. அப்ப அப்படி இல்லாத போது என்ன செய்யறது? அப்படி இல்லாத போது தூதுவர்கள் வந்து ஒரு சிக்கல் ஏற்படாமல் தவிர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட தூதுவர்கள் வந்து இருக்கணும். இப்போ நமக்கு வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டராக இருக்கிற திரு ஜெய்சங்கர், அவர் வந்து ஹீஸ் my batchmate. நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா ஃபவுண்டேஷன் கோர்ஸ் ட்ரைனிங் எடுத்தோம். அவர் வந்து சீனாவில் வந்து தூதுவராக இருந்தபோது இப்பொழுது பிரதம மந்திரியாக இருக்கின்ற திரு மோடி அவர்கள் அங்கே வந்து குஜராத்துடைய முதல் மந்திரியாக போயிருந்தார். பொதுவாக வந்து எதிர்கட்சியை சேர்ந்த முதல் மந்திரியை வந்து தூதுவர்கள் எப்படி நடத்துவாங்களோன்னு அவர் வந்து ஒரு சங்கடத்தோடு போயிருக்கலாம், அல்லது எப்படி நடத்துவாங்கன்னு தெரியாமல் போயிருக்கலாம். ஆனால் ஜெய்சங்கர் வந்து என்ன பண்ணாரு, ஒரு தூதுவர் நம்முடைய நாட்டு மாநிலத்துடைய ஒரு முதல்வருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டுமோ அந்த மரியாதையை கொடுத்தது மட்டுமல்லாமல் என்ன என்ன அவங்க வந்து வணிக உறவுகள் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அந்த வணிக உறவுகளுக்கு இந்திய நாட்டின் தூதுவர் என்ற முறையில் எந்த அளவிற்கு முயற்சிகள் எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எல்லா முயற்சிகளும் எடுத்தார். அதை பார்த்து வந்து குஜராத்துடைய முதல் மந்திரி மிகுந்த மனமகிழ்வு அடைந்தார். இவர் வந்து எல்லோருக்குமான தூதுவர், இந்திய நாட்டின் எல்லோருக்குமான தூதுவர் அப்படிங்கிற உணர்வு அவருக்கு ஏற்பட்டது. பிற்காலத்தில் வந்து திரு ஜெய்சங்கர் அவர்கள் பல உயர் பதவிகளை வகிக்கும் வாய்ப்பு பெற்றார் என்றால் அதற்கு காரணம் அவரிடம் இருந்த அந்த நற்பண்புகள் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ ஒரு தூதுவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு? அன்பு, அறிவு, ஆராய்ந்த சொல்வன்மை தூது உரைப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. தூது போறவங்க வந்து பகைமை உணர்வு கொண்டவங்களா இருக்கக்கூடாது. அவங்ககிட்ட அன்பு இருக்கணும், அறிவு இருக்கணும், அடுத்து ஆராய்ந்த சொல்வன்மை இருக்கணும். சும்மா பேசக்கூடாது, ஆராய்ந்த சொல்வன்மை இருக்கணும். இந்த மூணு வந்து ஏன்னா இன்னொரு நாட்டில் போய் இருக்கோம், அந்த நாடு நம்மோட நல்ல நட்பு இல்லாத நாடா இருந்தாலும் கூட நம்முடைய தூதுவரோடு அவர்கள் நல்ல நட்புடன் இருக்க வேண்டும். அந்த அளவிற்கு ஆராய்ந்த சொல்வன்மை வந்து நம்முடைய தூதுவருக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தேவை, காலத்தின் கட்டாயம். அதை வந்து வள்ளுவர் சொல்றார். அடுத்து வந்து இன்னொன்னு என்ன சொல்றாரு? அறிவு, ஒரு ஆராய்ந்த கல்வி இம்மூன்றும் செறிவுடையான் செல்க வினைக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். இயற்கை அறிவு, விரும்பத்தக்க தோற்றம், ஆராய்ந்த கல்வி அறிவு, இந்த மூணும் தூதுவனா போறவருக்கு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார்.
அடுத்து இன்னொன்று சொல்றார், அது இன்னும் ரொம்ப முக்கியமான ஒரு சொல். அவர் சொல்றாரு, தூய்மை, துணைமை, துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. ஒரு தூதுவராக போறதுக்கு வந்து தன்னளவில் வந்து ரொம்ப தூய தூய்மையானவராக இருக்கணும். ஏன்னா அவர் நாட்டின் தூதுவர். இப்போ நாங்கள் நான் ஃபியோவில் வந்து டைரக்டர் ஜெனரலாக இருந்தபோது, Federation of Indian Exporter Organisation அப்படிங்கிற அமைப்புக்கு நான் டைரக்டர் ஜெனரலாக இருந்தபோது வெளிநாடுகளுக்கு வந்து நம்முடைய வணிகர்களை அழைத்து சென்றிருக்கின்றேன். அப்படி போகும்பொழுதெல்லாம் பார்த்துருக்கேன், நம்முடைய தூதுவர்களுடைய கம்பீரத்தின் காரணமாக, அவருடைய நேர்மையின் காரணமாக எங்களுடைய வேலை மிக எளிதாக்கப்பட்டது. அவங்க வந்து ஒரு வணிகர் சங்கத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவார், எங்கள் நாட்டிலிருந்து இவங்க ஃபியோ ரெப்ரசன்டேட்டிவ் வந்திருக்காங்க, நீங்கள் திடீர்னு சொல்லி உங்களுடைய சேர்மன் வர வர முடியாத நிலைமை இருக்குன்னு சொன்னீங்களாமே, அவருடைய மற்ற வேலையெல்லாம் ஒத்தி போட்டு இங்கே வர சொல்லுங்க, ஏன்னா ரெண்டு நாடுகளுக்கு இடையில வணிக உறவு இன்னும் மேம்படும், வணிகம் இன்னும் பலப்படும், மிக அதிகமாக வியாபாரம் நடக்க முடியும். அவர் அது வரைக்கும் அவங்ககிட்ட நடந்துகிட்ட நல்ல தன்மையினால தன்னுடைய வேலையை ஒத்தி போட்டுட்டு அவங்க வந்துருவாங்க. அந்த மாதிரி ரெண்டு மூன்று நாடுகளில் நான் பார்த்துருக்கேன், பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைந்திருக்கேன். அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, தூய்மை, துணைமை, துணிவு உடைமை, இந்த மூணுமே இருக்கணும். இறுதியா வந்து ஒரு தூதுவருக்கு தேவையானது தேவையான நேரத்துல வந்து கொஞ்சம் கூட அஞ்சாம தன்னுடைய கருத்தை பக்குவமாக சொல்லுகின்ற பண்பு. இந்த மூன்றும் இருந்தால், ஒரு நாட்டின் தூதுவர்களுக்கு இருந்தால், அந்த நாடு சில சமயங்களில் பலவீனமாக இருந்தாலும், உள்ளளவில் பலவீனமாக இருந்தாலும், அந்த பலவீனங்களை மீறி தன்னை பலப்படுத்துவதற்கு உரிய கால நேரத்தை தூதுவர்கள் உருவாக்க முடியும் அப்படிங்கிற பத்தி வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அந்த காலத்திலேயே சொல்லியிருக்காருன்னா, ஏற்கனவே சொன்னேன், அரசர்கள் அந்த காலத்துல கல்வி கற்றவர்களை மதித்தார்கள். அப்ப இப்படிப்பட்ட கருத்துக்கள் சொல்லப்படும் சொல்லப்படும் பொழுது அந்த கருத்துக்களை ஏற்கும் மனப்பான்மை அரசர்களுக்கு இருந்தது. அதனால வந்து அந்த காலத்துல வந்து நாடு நலம் பெற்றிருந்தது அப்படின்னு நாம் உணர முடியும். இதுவும் நம் பழந்தமிழ் குடியின் பெருமைகளில் ஒன்று என்று முடித்துக் கொள்வோம். வணக்கம்.